அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவை நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற பராரி படத்தோட விமர்சனம். பராரி என்னப்பா அது? பராரி ஃபெராரி ஒரு கிறிஸ்டியன் நேம், ஃபெராரின்னு ஒரு கார் கம்பெனி, வேற லெவல் கார்கள் வரும். இது என்ன பராரி? பஞ்ச பராரி. அதுதான் கதை. நீயும் பஞ்ச பராரி நானும் பஞ்ச பராரிம்பாங்கல்ல, அதான் நீ நானும் கூலி, உனக்கு எனக்கு எதுக்கு ஜாதி அப்படின்னு கேட்டிருக்காரு இந்த படத்தோட இயக்குனர். அதான் கதை. என்னன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து மாவட்டத்துல ஒரு ஊரு, ரெண்டு ஊரு. இந்த பக்கம் டிஎம்கேவுக்கு ஆதரவா ஒரு ஊரு, இந்த பக்கம் ஏடிஎம்கேக்கு ஆதரவா ஊரு. ஒரு ஊரு ஏடிஎம்கே ஆதரிக்குது, அது ஒரு குரூப். இன்னொரு பக்கம் அந்த பக்கம் டிஎம்கே ஆதரிக்கிறது இன்னொரு குரூப். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆதரிக்கிறது தப்பு இல்ல. ஒருத்தவங்க ஷெட்யூல்டு காஸ்ட், இன்னொருத்தவங்க மோஸ்ட் பேக்வேர்டு காஸ்ட், அதாவது வன்னிய குல சத்திரியர்கள், இந்த பக்கம் தாழ்த்தப்பட்டோர். இவங்க ரெண்டு பேருக்குள்ளார தகராறு. உன் ஊருக்கு தண்ணி விட மாட்டாங்கிறாப்ல, நீ மாட்டை கொண்டு வந்து ஊருக்கு பொதுவா இருக்கிற பாறையில நெல்லு காய போடுற இடம், கொள்ளு காய போடுற இடத்துல நீ வந்து போடுற நிலக்கல்ல வேர்க்கல்ல, அதான் மல்லாட்டை பயிர் காய போடுற இடத்துல நீ வந்து நீ மாட்டை வெட்டி போடுற பூஜை பண்ணிட்டு, அதனால காக்கா குருவிலாம் வருது, நாத்தம் அடிக்குது அப்படின்றான் அந்த பக்கம் வன்னியகுல சத்திரியர். இந்த பக்கம் ஏ அது ஊருக்கு பொதுவான பாறை, நான் என்ன வேணாலும் பண்ணிட்டு கை விட்டு போவாங்கிறான் அவன். இந்த பாறைய அந்த வன்னியர் கம்யூனிட்டி இல்ல, அவன் வன்னியர்னு காமிக்கல, ஆனா நமக்கு புரியுது, திருவண்ணாமலை வேலூர் இந்த மாவட்டத்துல வேற யார் இருக்க போறா. அவரு அவன் ஒருத்தன் சுயநலமா துண்டாட நினைக்கிறான். அவன் யாருன்னா ஹீரோயினோட மாமா முறையில இருக்கிறான். அந்த பக்கம் அந்த பையன், இந்த எனக்கு இந்த படங்கள்ல அவங்க சமத்துவம் பேசுறாங்க, நல்ல விஷயம், சமத்துவமா இருக்கும். நீங்க ஏன் பழச கிளறீங்க? இங்கிலாந்து, நான் திருப்பி திருப்பி ஒவ்வொரு ரிவியூலையும் இதான் சொல்றேன். இங்கிலாந்து நம்ம உலகத்துல இருக்க அத்தனை நாடுகளையும் அடிமையா வச்சிருந்தது லண்டன். இன்னைக்கு நாம கிட்டத்தட்ட வல்லரசு ஆயிட்டோம். அதுக்காக இங்கிலாந்து இழுத்து போட்டு அடிக்க முடியுமா? நீங்க பேசுற நியாயம் அப்படிதான் இருக்குது. ஏய் எங்களை நீங்க அடக்கி ஆண்டீங்க, ஆண்ட பரம்பரைன்னு எங்களை வந்து அலற விட்டீங்க, உங்களை இன்னைக்கு இழுத்து போட்டு அடிப்போம், எங்களுக்கு அரசாங்கம் எங்க பேரை சொன்னாலே சலுகை அப்படின்னுது. சொல்லாதவன்லாம் எத்தனை பேரு. அப்போ நமக்கு என்ன தோணுது?
நீ எங்களை இழுத்து போட்டு அடிப்பியா அப்பா இவ்வளவு நாளும் அப்படி இருந்தா நாங்க, அதாவது ஒரு விரோதத்தை வந்து என்னைக்கோ நாலு தலைமுறைக்கு முன்னாடி நடந்து மறந்துட்டு இன்னைக்கு பேசினா பரவாயில்ல, இவங்க கிளறிக்கிட்டே இருக்காங்க. இந்த படத்துலயும் அதுதான். ஆனா டைரக்டர் வந்து நீ நானும் இங்கேயே சோத்துக்கு லாட்டரி அடிக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் ஜூஸ் ஃபேக்டரிக்கு வேலைக்கு பெங்களூர் போறோம், பெங்களூர் கிட்ட ஒரு ஏரியாவுக்கு, அங்க போய் அடிச்சுக்கிறோம், அங்க உன் உயிரை நான் காந்து பண்றேன் அப்படின்னு தாழ்த்தப்பட்டோருக்கு சப்போர்ட்டா காமிக்கிறாரு. அதே நேரம் இந்த வன்னியர் அடிபடுறான் பாருங்க, அவன் திருப்பி வந்து இவன் உயிரை காந்து பண்ணுவோம்ல, அந்த அது ஒரு மலை மேல ஒரு கிராமம். ஆனா அந்த கிராமத்துல இவன் அடி வாங்கிட்டு இவன் கூட ஒரு பெரிய குடும்பமே இருக்குது, அந்த ஊரே இருக்குது. ஆனா இவன் அதை விட்டுட்டு கர்நாடகா பீப்புள்ஸ் வந்து இவனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி காமிக்கிறாரு. அங்கதான் நமக்கு வருத்தம் வருது. ஒரு படம் எடுத்தா இந்த மாதிரி சமத்துவம் போதிக்கிற படம் எடுத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நியாயமா இருங்க. அது இல்லாம இந்த படத்தை ராஜமுருகன் அவர் குக்குன்னு ஒரு அருமையான படம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஜாதி பேசினாரு, தொடர் தோல்விகள் ரெண்டு மூணு படத்துல. அவர் தான் இந்த படத்துக்கு வந்து ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரோ இல்ல டிஸ்ட்ரிபியூட்டரோ. இந்த படத்துல காஸ்ட் அவங்க எல்லாம் குறைய சொல்ல முடியாதுங்க. ஹரிசங்கர் அவர் தான் மாறன், அவரே தான் இந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூசரும் கூட ஹரிசங்கர். அதனால ஒடுக்கப்பட்ட இனத்தை ஒசத்திரம் பேர் வழின்னு சொல்லி ஒசந்த இனத்தை தாழ்த்தி இருக்கிறாங்க சில இடத்துல. அங்கதான் நமக்கு நம்ம வந்து வன்மையா கண்டிக்கிறோம். தாயா பிள்ளைய இன்னைக்கு பழகிட்டு இருக்கோம். நீ சொல்ற பாயிண்ட்டுக்கே வரேன் நானு. இதுக்குள்ள ஏன் பேதம்? அதுதான் என்னுடைய கேள்வி. அதே மாதிரி சங்கீதா கல்யாண் அவங்க தேவகிங்கிற கேரக்டர்ல அந்த தாழ்த்தப்பட்ட இளைஞரை மாறனை ஹரிசங்கரை காதலிக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஆனா எல்லா படத்துலயும் தாழ்த்தப்பட்ட இனத்து பையனை கொஞ்சம் மேட்டுக்குடியை சேர்ந்த பொண்ணு காதலிக்கிற மாதிரியே காமிக்கிறீங்களே, ஹிஸ்டரி என்ன? மேட்டுக்குடியில ஆம்பளையே இல்லையா? இன்னைக்கு உங்களுக்கு வீரமும் விவேகமும் இருக்குன்னா அதற்கு என்னெல்லாம் காரணம் நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படி படம் எடுங்க. அந்த ஹிஸ்டரியை ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? அதுதான் என்னுடைய கேள்வி. குரு ராஜேந்திரன் வெடிங்கிற கேரக்டர், அதை விட இந்த படத்துல வந்து ரெண்டு பேருக்குமே ஒரே சாமி தான் பொதுவான சாமி அப்படின்னு காமிச்சிருக்காங்க. அப்படிலாம் ஊர்ல இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒருவேளை நான்லாம் வந்து அகண்ட தஞ்சை சேர்ந்தவன், அங்க எனக்கு வேற சாமி அவங்களுக்கு வேற சாமின்னு இருந்திருக்கலாம். இந்த படத்துல எனக்கு வந்து இதுல காட்டியிருந்த சீன்ஸ் உண்மையா சவுத் ஆர்காடு நார்த் ஆர்காடு இந்த இடங்கள்லாம் இரு சமூகமும் கிட்டத்தட்ட ஒன்னாதான் எனக்கே தெரியும். ஆஹ் அகண்ட தஞ்சையில எல்லாரும் நாகரிகம் ஜாஸ்தி. ஆனா இங்க அந்த சமூகங்கள் எனக்கு நல்லா தெரியும். ஆனா அதுக்காக நீ நானும் கூலி உனக்கு எனக்கு எதுக்கு ஜாதின்னு கேட்கிறாருல, இவர் அந்த ஜாதிய ஒன் சைடா பார்த்திருக்கிறாரு. தாழ்த்தப்பட்டவர்களை தூக்கி வச்சு கொண்டாடினா படம் ஓடிடாது சார்.
அதை ரஞ்சித் கொண்டாடுறாரு. அவருக்கே சில படங்கள் காலவாரிடுச்சு. அவரே மெட்ராஸ் அட்டகத்தி வச்சுதான் இன்னை வரைக்கும் ஓட்டிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து அது வந்து நட்சத்திரங்கள் நகர்கிறதா அந்த படங்கள்லாம் அவருக்கு பெரிய ஃபெயிலியர். காலா காபாலி கூட என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெற்றின்னு சொல்ல மாட்டேன் ரஞ்சித்துக்கு. அவருக்கு அதுக்கப்புறம் சர்பட்ட பரம்பரை தான், அதுல கூட ஒரு கொஞ்சம் பாலிடிக்ஸ் கேஸ்ட் எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் காமிச்சிருந்தாரு. ரஞ்சித் தயாரிக்கிற படங்கள் வேற லெவல்ல இருக்கும், மாரி செல்வராஜ் மாதிரி இயக்குநர்களால. ஆனா அவர் இயக்குற படங்கள் வரலாற்றை வேற மாதிரி சொல்லும். அதுதான் நமக்கு வருத்தம். என்ன உண்மையா அதை நீங்க சொன்னீங்கன்னா நாங்களே பச்சாதாபம் போடுவோம். அதை விட்டுட்டு இல்லாத உங்க எல்லாருக்குமே தெரியும், நாயகன் ஒரு படம் வந்தது. மும்பையில போய் ஒரு முதலியார் தான் டானா இருந்தாரு. இன்னொரு படம் வந்தது, அதுல வந்து வன்னியர் தான் வந்து மலேசியாவில அந்த தேயிலை தொழிலாளர்களுக்கெல்லாம் பெரிய டானா தெரிஞ்சாரு. ஆனா இவர் ரெண்டு பேரையுமே தன்னுடைய இனத்தை சார்ந்தவர்கள் காட்டுறப்பதான் நமக்கு கோபம் வருது. புரியுதா உங்களுக்கு? நீங்க உள்ள ஹிஸ்டரியை சொல்லுங்க, நாங்க கொண்டாடுறோம். அந்த மாதிரிதான் இந்த இயக்குனரும் நீ நானும் ஒண்ணு, நீ நானும் கூலி, உனக்கு அதுக்கு ஜாதி அப்படின்றாரு. ஆனா அடி வாங்குறவன் ஃபுல்லா அங்க வன்னியனா இருக்கிறான். இவர் காட்டின சீன்ஸ்ல சிங்க பனியனை கிழிக்கிறாங்க. அப்ப ஒரு சிறுத்தை பனியனை நீங்க கிழிச்சிருக்கணும்ல இந்த படத்துல, ஏன் கிழிக்கல? அப்ப நீ ஒன் சைடா இருக்க. கிளைமாக்ஸ்ல என்ன சொல்ல வர? ஒரு வன்னிய சாதியை பெங்களூர் பெங்களூர்ல கர்நாடகாக்காரன் இழுத்து போட்டு அடிச்சு அம்மனமாக்குறான். அவனை இவன் வந்து துணி கொடுக்குறான். ஆனா திருப்பி இவன் அவன் அவனோட முறை பொண்ணோட இவன் காதல்ல ஒரு கோயில்ல ஒதுங்குறப்போ கூப்பிடுற தூரத்துல இருக்குது. அவன் வந்து இவனை கவர்ந்து பண்ணல, ஊர் மக்கள் கன்னட மக்கள் வந்து கவர்ந்து பண்றாங்க. உனக்கு இந்த பெருந்தன்மை இல்லையே, அப்ப நீ பராரின்னு ஒரு படம் எடுத்திருக்கிற. என்ன பஞ்ச பராரியா காட்ட முற்பட்டன்னா நீங்க தான் பஞ்ச பராரியா தெரியுவீங்க. இதுதான் உலகம் வந்து ஹிஸ்டரி வந்து ஒரே மாதிரி இருக்காது, அதை நாங்க சொல்லிக்கிறோம். ஏ பெரிய வேடி தான் இந்த படத்துக்கு இயக்குனர். இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் ஹரிசங்கர், இந்த ஹீரோவே. இந்த படத்துல மாறண்ணா நடிச்சிருக்க ஹரிசங்கர், சங்கீதா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. சாம்ராட் சுரேஷ் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மியூசிக் அப்ப அவங்க உமாதேவி தான் பாடலாசிரியர். அதுலயும் நீங்க புரிஞ்சுங்க, ரஞ்சித் படத்துக்குலாம் அவங்க தான் பாடலாசிரியர். சாண்டோட மியூசிக் படத்துக்கு பெரிய பலம், ஸ்ரீதரோட ஒளிப்பதிவு பலம். மொத்தத்துல இந்த பராரி என் மாதிரியானவர்களோட மனநிலைய ரொம்பவே வருத்தப்பட வைக்குது. நீ சமாதானம் பேசுற, சமத்துவம் பேசுறன்னா சமத்துவத்தை நோக்கி படம் எடுங்க, ஒன் சைடா எடுக்காதீங்க. அப்போ இந்த மாதிரி பராரி மாதிரி படங்கள் ஃபெராரி கார் மாதிரி விலை போகாது, பஞ்ச பராரியா தான் தெரியணும். இன்னைக்கு படம் பார்க்கறது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும் கிடையாது. இதை நான் உங்க மூலியமா பாரஞ்சித் உள்ளிட்ட எல்லோருக்கும் சொல்லிக்கிறேன். மாரி செல்வராஜே எடுத்துக்கோங்களேன், அவருடைய முதல் படம் ஓடுனுச்சு, அதுக்கப்புறம் வாழை தான் ஓடுனுச்சு. இடையில ரெண்டு படத்துல மாமன்னன் வெற்றின்னு வேணா நீங்க கங்கணம் கட்டிக்கலாம், உண்மையான வெற்றியா? இதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் பாக்குறோம். இங்க இருபது பெர்சன்டேஜ் பதினஞ்சு பெர்சன்டேஜ் இருப்பீங்களா? ஆனா பாக்கி எண்பத்தஞ்சு எண்பது பர்சன்டேஜ் எல்லா சமூகத்தினரும் இருக்கும். எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி பண்ணணுங்க. ஜாதிய ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு சாதிய வாழ வைக்காதீங்க. நன்றி, வணக்கம்.